திருவண்ணாமலையில் இந்தியன் வங்கி சார்பில் மாணவர்களுக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி அறுபது கோடி மதிப்பில் கல்வி கடன், ரூபாய் பதினைந்து லட்சத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் கடன் உத்தரவை கலெக்டர் வழங்கினார். திருவண்ணாமலையில் இந்தியன் வங்கி சார்பில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கடன் உதவி வழங்கும் முகாம் திருவண்ணாமலை இந்தியன் வங்கி மண்டல அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்தியன் வங்கியின் திருவண்ணாமலை மண்டல மேலாளர் அருண் பாண்டியன் முன்னிலை வகித்தார். மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கௌரி அனைவரையும் வரவேற்றார். இந்த முகாமில் ஐம்பத்தி மூன்று மாணவர்களுக்கு ரெண்டு புள்ளி அறுபது கோடி கல்வி கடன் மற்றும் பதினைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் பதினைந்து லட்சத்தில் தொழில் கடன் உத்தரவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் அவர் பேசியது, கல்வி கடன் பெறுகின்ற மாணவர்கள் கடனை தவறாமல் திருப்பிச் செலுத்த வேண்டும். வங்கி கடனை திருப்பிச் செலுத்துகின்ற போதுதான் அடுத்த தலைமுறைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று பேசினார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், இந்தியன் வங்கி அலுவலர்கள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.